ஆறுபடை அருள் யூடியூப் சேனல் முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்தில் நம் கார்த்திகேயரை பற்றி ஒரு பார்வை. நம்ம முருகப்பெருமான் ஐயா எப்படி அவதரித்தார், கலியுக கந்தனாக எப்படி அவதாரம் எடுத்தார், நம்ம முருகப்பெருமான் ஐயாவை பற்றி நம்ம முழுக்க முழுக்க பார்க்க போறோம். நம்ம முருகப்பெருமான் ஐயா எப்படி உருவெடுத்தார், எவ்வாறாக வளர்ந்தார், எந்த நோக்கத்திற்காக உருவெடுத்தார், அதற்கு முன்பு எங்கிருந்தார், இதை பற்றியெல்லாம் நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில். வாங்க, அதற்கு முன்னாடி நம்ம முருகப்பெருமான் ஐயாவிற்கு வணக்கம் சொல்லிடலாம். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். ஓம் சரவணபவ. வேல்மாறிலிருந்து நாம் இந்த துதியை பார்த்துருக்கோம். சரி வாங்க, நம்ம பேச வந்த தலைப்புக்கு போலாம். நம்ம முருகப்பெருமான் ஐயா எந்த நோக்கத்திற்காக அவதரிச்சாருன்னு பார்த்தீங்கன்னா, சூரனை வதம் செய்யும் அவதாரமாகத்தான் நமது முருகப்பெருமான் ஐயா கலியா கலியுக கந்தனாக அவதாரம் செஞ்சிருக்காரு. ஏன் பார்த்தீங்கன்னா, நம்ம சிவபெருமான் ஐயா கிட்ட அசுரர்கள் வந்து சாகா வரத்தை வந்து நீண்ட நாட்கள் தவம் புரிந்து சாகா வரத்தை நமது அசுரர்கள் வந்து சிவபெருமான் ஐயா கிட்ட இருந்து வாங்கிடுறாங்க. வாங்கினது இல்லாம அவர்கள் தேவர்களை சிறைப்பிடித்து கடுமையான ஒரு கஷ்டத்திற்கு உள்ளாக்கி அவர்களை மிக மிக கொடுமைப்படுத்துறாங்க. இதை பார்த்த தேவர்கள் தாங்க முடியாமல் நம்ம சிவபெருமான் ஐயா கிட்ட வந்து முறையிடுறாங்க. சுவாமி, எங்க இந்த அசுரர்கள் வந்து எங்களை மேலும் மேலும் கொடுமைப்படுத்திட்டே இருக்காங்க, இதற்கு நீங்க தான் வழி சொல்லணும் அப்படின்னு. ஏன் பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் ஐயா எனது சக்தி இல்லாமல் உன்னை யாரும் அழிக்க முடியாது அப்படின்னு ஒரு வரத்தை நம்ம சிவபெருமான் ஐயா கொடுத்துட்றாரு. அதனால அவங்க ரொம்பவே மோசமா தேவர்களை வந்து கஷ்டப்படுத்திடுறாங்க. நம்ம சிவபெருமான் ஐயாவுடைய சிவபெருமானுக்கு ஐந்து முகங்கள், அதோட யாருக்கும் தெரியாத ஆறாவது முகமாகிய அதோ முகத்தோட, அதாவது ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யோஜதம், அதோ முகம் எனும் ஆறு முகங்களில் இருந்தும் தீப்பொறிகளை வந்து விடுறாரு. அந்த தீப்பொறிகளை வந்து தாங்க முடியல. அந்த தீயோட அனலை வந்து தேவர்கள் ஐயா எங்களால் இந்த அனலை வந்து தாங்க முடியலையே அப்படின்னு சொல்றாங்க. சிவபெருமான் ஐயாவோ அதற்குரிய சக்திகளை கொடுத்து தேவர்களாகிய அக்னி தேவர்கிட்டையும் வாயு தேவர்கிட்டையும் இந்த அக்னி பிழம்புகளை கொண்டு போய் சரவண பொய்களை வந்து சேர்க்குமாறு தேவர்களுக்கு நம்ம சிவபெருமான் ஐயா பொறுப்புகளை வந்து கொடுத்துட்றாரு. தேவர்களும் பல சோதனைகளுக்கு பிறகு அந்த அக்னி பிழம்புகளை சரவண பொய்களை கொண்டு வந்து சேர்த்துறாரு. சரவண பொய்கை ஏன் நிறைய ஆறுகள் இருக்கும்போது சரவண பொய்கைக்கு மட்டும் இவ்வளவு ஒரு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, சரவண பொய்கை நமது பார்வதி அம்மாவின் அம்சமாக கருதப்படுகிறது. பார்வதி அம்மாவே ஒரு வகையில் சரவண பொய்கையாக மாறியதாக புராணங்களில் சொல்லப்படுகிறது. அதனால்தான் சரவண பொய்கையில நம்ம சிவபெருமான் ஐயா அக்னி பிழம்புகளை வந்து விட சொல்லிடுறாரு.
சரவண பவ. நாம இன்னும் சத்கோண கோலத்துல சரவண பவ என்னும் மந்திரத்தை வந்து நம்ம எழுதுறோம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, ச எனும் எழுத்து மங்களத்தையும், ரா எனும் எழுத்து ஒளிக்கொடையையும், வா எனும் எழுத்து சாத்வீகத்தையும், நா எனும் எழுத்து போரையும், பவ என்பது உதித்தல் எனும் பொருளையும் குறிப்பதால நம்ம முருகப்பெருமான் ஐயா ஒளிக்கொடை, நம்ம முருகப்பெருமான் ஐயா மங்களம், ஒளிக்கொடை, சாத்வீகம், போர் போன்ற அனைத்து குணங்களையும் கொண்ட சிறப்புக்குரியவராக விளங்குகிறார் என்பதில் நமது புராணங்கள் கூறுகின்றன. கார்த்திகை பெண்களாகிய நிதர்த்தனி, அபரகேந்தி, மேகேந்தி, நர்த்தயேந்தி, அம்பா மற்றும் துலா எனும் ஆறு கார்த்திகை பெண்கள் தான் நமது முருகப்பெருமான் ஐயாவை சீரும் சிறப்புமாக அத்தனை வித்தைகளையும் கற்றுத் தேர்ந்த ஒரு சிறப்புக்குரிய குழந்தையை நமது கார்த்திகை பெண்கள் தான் வளர்த்திருக்கார்கள். அந்த பெருமை இன்றளவும் நமது கார்த்திகை பெண்களுக்கு என்றென்றும் உண்டு. நமது பார்வதி அம்மாவை பார்த்து வியக்கும் அளவிற்கு நமது கார்த்திகை பெண்கள் நமது முருகப்பெருமான் ஐயாவை சீரும் சிறப்புடன் வளர்த்திருக்காங்க. அவ்வாறு வளர்த்தோடனே ஒரு நாள் நமது சரவண பொய்கைக்கு நம்ம அம்மா பார்வதி அம்மா அவர்களும் சிவபெருமான் ஐயாவும் வர்றாங்க. வந்த உடனே நம்ம அம்மா கூப்பிடுறாங்க, குமரா, சான்றோரை காக்க வந்த சரவணா, சண்முகா, கந்தா, குகா, முருகா, கந்த ஓடோடி வாப்பா என்று நமது பார்வதி அம்மா ஆசையுடன் குழந்தைகளை கூப்பிட்ட உடனே நம் குழந்தைகளும் ஓடோடி வந்துடுறாங்க. நம்ம அம்மா அன்பால கட்டி தழுவும் பொழுது ஆறு குழந்தைகளும் ஒரு உருவம், ஆறு முகம், பனிரெண்டு கரங்களாக நமது முருகப்பெருமான் ஐயா காட்சி கொடுக்கிறாரு. அவ்வாறு காட்சி கொடுத்த உடனே முருகப்பெருமான் ஐயா சொல்றாரு, அப்பா, நான் என்னை வளர்த்த இந்த கார்த்திகை பெண்களுக்கும் நீங்க அருள் செய்யணும் அப்படின்னு சொன்னோடனே நம்ம சிவபெருமான் ஐயாவும் கார்த்திகை ஆறு கார்த்திகை பெண்களையும் ஆறு நட்சத்திரமாக வானுலகில் என்றும் தீராத ஒளியுடன் நீங்க காட்சி கொடுக்க வேண்டும் அப்படின்னு நம்ம கார்த்திகை பெண்களுக்கு வரத்தை கொடுத்துட்றாங்க. அவர்களும் இன்றளவும் கார்த்திகை நட்சத்திரமாகவும் விளங்குகிறார்கள். மாதா மாதமும் நம்ம கிருத்திகை கொண்டாடுறோம் பாத்துறீங்களா, அதுதான் நம்ம கார்த்திகை பெண்களுக்கு நன்றி செலுத்தும் வகையில் நம்ம இன்றளவும் நம்ம முருகப்பெருமான் ஐயாவிற்கு மாதத்திற்கு ஒரு முறை கிருத்திகை அன்ற நாளை நம்ம அனுசரித்து வழிபட்டு வந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு பிறகு நமது முருகப்பெருமான் ஐயாவை நம்ம அம்மா நம்ம சிவபெருமான் ஐயா ரெண்டு பேரும் நம்ம கைலாயத்திற்கு நம்ம முருகப்பெருமான் ஐயாவை கூட்டிட்டு போறாங்க. அதற்கப்புறம் நடந்த கதை தான் இந்த பழனிக்கு பழத்திற்கு மாம்பழத்திற்கு சண்டை போடுற கதை, இதெல்லாம் அதுக்கப்புறம் வந்தது தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு போய் நம்ம சக்தி அம்மா வந்து சூரனை வதம் செய்வதற்காக நமது முருகப்பெருமான் ஐயா அந்த நோக்கத்திற்காக தான் பிறந்தார், பிறப்பெடுத்திருக்கார். அதே அந்த நோக்கத்திற்காக நமது அம்மா அவர்களும் சக்திவேல், நம்ம சக்தி தாயே சக்தி வேலாக உருவாகி நம்ம அந்த வேலைக்கு வந்து நம்ம முருகப்பெருமான் ஐயா கிட்ட கொடுத்து சூரனை வதம் செய்வதற்காக அமுச்சு விடுகிறார்கள். அந்த வேல் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூரியன் ரெண்டு சூரியன் இல்லைங்க, ஆயிரம் கோடி சூரியனை வார்த்து எடுத்தாற் போல அந்த வேல் உள்ளது அப்படின்னு நம்ம அருணகிரிநாதர் ஐயா கூட பாடியிருக்காரு. அப்பேற்பட்ட சிறப்புகளை உடையதான் நம்ம வேல். வேலவன், சண்முகன், குகன், கந்தன், ஆறுமுகன் என்று நம்ம முருகப்பெருமான் ஐயாவை பல பெயர்களால் நம்ம அழைக்கலாம். அதற்கப்புறம் தான் சூரனை வதம் செய்வதற்காக திருச்செந்தூர் சென்றது, சூரவதம், இன்னும் பல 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 ஆறு படை எடுத்து நமது முருகப்பெருமான் ஐயா அமர்ந்திருந்த கோலம், அது போன்ற நிறைய சம்பவங்கள் அதற்கப்புறம் தான் நம்ம முருகப்பெருமான் ஐயா நிகழ்த்தியிருக்காரு. இன்னைக்கு நான் வந்து ரொம்பவே நம்ம முருகப்பெருமான் ஐயாவை பற்றி சொல்றதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். முருகா என்று சொல்வதற்கே பல ஜென்மங்கள் தவம் செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதாங்க. உண்மையாலுமே முருகா எனும் சொல்லும்போது உள்ளம் உருகுது பார்த்தீங்களா? அது ஒரு சுகமே, ஒரு தனி சுகம். இறை அருள் எல்லாத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். முருகப்பெருமான் ஐயா நம்ம அனைவரும் வாழ்க்கையிலும் அனைத்து நலன்களையும் வளங்களையும் வாரி வாரி வழங்க வேண்டும் என்று என் முருகப்பெருமான் ஐயா கிட்ட நான் கோரிக்கை வச்சுக்கிறேன். செவ்வாய்க்கிழமை என்று நான் லைவ்ல வரும் பொழுது நிறைய பேர் நிறைய கோரிக்கைகள் வந்து என்கிட்ட சொன்னீங்க. நான் அந்த செவ்வாய்க்கிழமை என்று நம்ம முருகப்பெருமான் ஐயாவுக்கு வந்து பொழுது ஆறு மணிக்கு மேலே தான் நான் முருகப்பெருமான் ஐயாவுக்கு விரதத்தை நிறைவு செய்வேன். அப்பொழுது நான் முருகப்பெருமான் ஐயாவை வேண்டி உங்களோட அனைத்து வேண்டுதல்களையும், முருகா இவங்களெல்லாம் நீதாப்பா நல்ல வழியில கரை சேர்த்தணும் என்று நான் முருகப்பெருமான் ஐயா இடத்துல உங்கள் கோரிக்கை அனைத்தையும் நான் வச்சுட்டேன். நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்பதில் துளியளவும் ஐயமில்லை. எல்லாரும் முருகர் சக்தியை உணர்றதுக்கு நம்ம முருகப்பெருமான் ஐயாவோட வழிபாடுல ஈடுபடுங்க. இது எதுவுமே உலகத்துல ஒரு அணு அசைஞ்சா கூட அதுக்கு ஆயிரம் அர்த்தம் இருக்குன்னு சொல்லுவாங்க. எதுவுமே அர்த்தம் இல்லாம நடக்கிறது கிடையாது. எதுவா இருந்தாலும் முருகா நீ பார்த்துக்க, உன்னைய நம்பி நான் வந்துட்டேன்ப்பா, நீ எந்த வழி காட்டினாலும் நல்ல வழி காட்டி நீதாப்பா என்னை கூட்டிட்டு போகணும் அப்படின்னு நம்ம முருகப்பெருமான் ஐயா கிட்ட முழு மனதார சரணடைஞ்சிருங்க. உங்களை என் நேரத்திலும் நம்ம முருகப்பெருமான் ஐயா கைவிடவே மாட்டாரு. உறுதியாக நம்புங்கள். நம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். இன்றோட என்னோட உரையை வந்து நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். முருகப்பெருமான் ஐயாவை பற்றி இல்லை சூரசம்ஹாரத்தை பற்றியோ உங்களுக்கு ஏதாவது தகவல் நான் இதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேமா அப்படின்றவங்க எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் அடுத்த பதிவாகவும் உங்களுக்கு கொடுக்குறேன். அது வரைக்கும் நான் உங்களிடம் விடைபெற்றிருக்கிறேன். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.